ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவர் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கலாம்னு நினச்சேன். அதுதான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த வீட்டில் இதுதான் கடைசி பர்த்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது. நாங்கள் வீட்டை வெக்கேட் பண்ண போகிறோம், காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இந்த ரோடை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் நைட் டைமில். நாங்கள் இருக்கிறது கஸ்தூரி நகர், பெங்களூரில். ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியான ஏரியா தான், பட் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே எல்லாமே ஆக்சசபிளாக தான் இருக்கும். பக்கத்துலேயே எல்லாமே இருக்கும். ஏடிஎம்லேருந்து வெஜ், நான்வெஜ், எல்லா வெஜிடேரியன்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும், வெஜிடேபிள்ஸு. ஸோ நாங்கள் இப்போது எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ண தான் போகிறோம். ஹேர் கட் பண்ணுற கடமும் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. கடைக்கு வந்துட்டோம். ஸோ இவரோட ஹேர் கட் இப்போது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹேர் கட் பண்ணும்போது கூட மேட்ச் பற்றி தான் பேசுகிறாங்க. மேட்ச்சு பார்த்துக்கிட்டே தான் ஹேர் கட்டும் பண்ணுறாங்க. இந்த ஹேர் கட் நான் தான் சொன்னேன், பின்னாடி ஷார்ட் பண்ணி ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஷார்ட் பண்ணாதீங்க, நார்மலாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் பியர்டு ட்ரிம்மிங் மட்டும் தான் பண்ணிக்கிட்டாரு. பியர்ட் வந்து வளர்க்க போகிறேன், வளர்கிறதுக்கு விடுறேன் அப்படின்னு சொன்னார். ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல மசாஜ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ ஹேர் கட்லாம் இப்போ முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஹெட் மசாஜ் தான். இப்போ பாருங்கள் அவரோட முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் வரும், ஹெட் மசாஜ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மீசையெல்லாம் சரி பண்ணியாச்சு, சூப்பராக ரெடி ஆயாச்சு. லாஸ்ட் டைம் மீசையை ரொம்ப சொதப்பி வச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் எப்படி சிரிப்பார். ஹெட் மசாஜ்னால் he is very happy. உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொல்லுங்கள். உங்கள் ஹஸ்பண்டோட நீங்கள் ஹேர் கட் பண்ணுற கடைக்கு கூட போயிருக்கீங்களா? எப்படி ஃபீல் ஆகும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மசாஜ் சூப்பராக பண்ணார், ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணார். ஆனால் ரெண்டு பேருமே மசாஜ் பண்ணிக்கிட்டே மேட்ச் பார்த்துட்டே தான் பண்ணாங்க. இந்த மிஷின் எனக்கு புதுசாக தெரிஞ்சுது. மேபி பழசாக இருக்கலாம், பட் எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வைப்ரேஷன் கொடுத்து ஏதோ மசாஜ் பண்ணுறாங்க. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு யாருக்காவது இதை பற்றி தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சூப்பராக இருக்குன்னு சொன்னார் என் ஹஸ்பண்ட். ரொம்ப ரிலீஃபாக இருக்குதுன்னு சொன்னார். ஸோ இந்த கடைக்காரர்கிட்ட கூட நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி வைப்ரேட் ஆகுதுன்னு, சூப்பராக இருக்குல்ல. இவர்கிட்டயும் சொல்லியாச்சு, நாங்கள் இதுதான் லாஸ்ட் ஹேர் கட் பண்ண போகிறோன்னு. எங்கள் வீட்டுக்கு என்ன ஆச்சு, வீட்டுக்கு ஏன் காலி பண்ணுறீங்க, அதை பற்றி வேணும்னா நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன்.
பட் இந்த ஏரியா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஏரியா. நான் அந்த ஏரியா பற்றி கூட வேணும்னா வீடியோ போடுறேன். சூப்பராக இருக்குங்க. நான் இது இந்த வீடியோ நான் எடுத்தது நேற்று, நேற்று இல்லை முந்தா நேற்று நேற்றோ எடுத்தது. என்னால் நேற்று வீடியோ போட முடியல. ஸோ அதனால தான் இன்றைக்கி வீடியோ நான் போடுறேன். மசாஜ் முடிச்சிட்டாங்க. ஹேர்ஸ் ஹேர் எல்லாம் க்ளீன் பண்ணி கோம் பண்ணி விட்டுட்டு பாருங்களேன். அவங்க கோம் பண்ணும்போது கூட பாருங்களேன், அவங்க ரெண்டு பேரும் மேட்ச்சு தான். அந்த பையன் மேட்ச் பார்த்துட்டே இருந்தான் பாருங்கள். ஸோ யாருக்கெல்லாம் மேட்ச் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டைரெக்டாக நாங்கள் கேக் கடைக்கு போயிட்டோம். எங்கள் வீட்டில் எனக்கும் அவருக்கும் சர்ப்ரைஸ் எல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சர்ப்ரைஸ்லாம் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். அவர் குளிச்செல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு கூப்பிட்டு போனார். ஒரு சின்ன கேக்கு தான் வாங்கினோம். ரொம்ப ரொம்ப சின்ன கேக் வாங்கினோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இதுதான் சர்ப்ரைஸ் ஆக்சுவலி அவருக்கு. ஏன்னா நான் பேக்ரவுண்டெல்லாம் லைட்ஸ் எல்லாம் போட்டு டேபிளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவரை கூப்பிட்டப்போ சந்தோஷப்பட்டார். ஸோ இது எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தாங்க. நாங்கள் அதிகமாக பெரிய சர்ப்ரைஸ், ரொம்ப பெரிய காஸ்ட்லி காஸ்ட்லி எல்லாம் கிடையாது எங்கள் லைஃப்பில். எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் அதை நாங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ கேண்டில் ஆக்சுவலி கேக் எடுத்துகிட்டு வரும்போது தொலைஞ்சி இருக்கு, எனக்கு தெரியல. இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சுது. ஸோ நான் என்ன பண்ணேன், மேட்ச் குச்சி வச்சுட்டு கொளுத்த சொல்லிட்டேன், வேறு வழி இல்லை. ஸோ அவர்கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன் நான். இதுலேயே சந்தோஷம் தாங்க. என்ன இருக்கோ நம்மக்கிட்ட அதில் ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது. கேக் கட் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எங்கள் குட்டீஸ் கொடுத்தோம். இவன் பேர் லிப்ஸ். இவனுக்கு கேக்குனா ரொம்ப பிடிக்கும். இவ பேர் லீசா. இவ அவ்வளோ கேக் சாப்பிட மாட்டான், ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். ஸோ சாப்பிட்டு முடிச்சு கேக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு நாங்கள் உட்காந்து பேச ஆரம்பித்தோம். நிறைய பழைய photos, last year birthday photos இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு பேசிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். அவர் ரொம்ப அன்பாக இருந்தார். சரி, ரொம்ப லவ் காமிச்சிட்டு இருந்தார், கிஸ் பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரேர் தான் எங்கள் லைஃப்பில். உங்களுக்கு உங்கள் பர்த்டே எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என் கூட நீங்கள் ஷேர் பண்ணால் நானும் சந்தோஷப்படுவேன். ஸோ பேசிகிட்டு இருந்தது என்னென்னா, நாங்கள் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போக போகிறோம். நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயர் பர்த்டேக்கு நம்ம வேறு வீட்டில் இருக்க போகிறோம். ரொம்ப சின்ன வீட்டில் இருக்க போகிறோம்.
எப்படி லைஃப் போகும், அதை பற்றின விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உங்களோட பேசினது ரொம்ப சந்தோஷம். நான் இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ரொம்ப சாரி. இனிமே நான் தினமும் வீடியோ போடுவேன். உங்கள் ஃப்ரெண்ட் வந்திருந்தார், சடன் சர்ப்ரைஸ். நேற்று அவர் கேக் கொண்டு வந்திருந்தார். அந்தோட செலிப்ரேஷன் கிளிப்பு போட்டிருக்கேன். அவங்க ரொம்ப ஹாப்பி. அவங்க ஒய்ஃபும் வந்து வீடியோ காலில் பேசினாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாங்க. இதோடு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோ போடுறதில்ல. ஸோ இது ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஸ்டார்டிங்கில். Thank you so much support பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு. So இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நான். Thank you so much. இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு என்னோடய திருமண நாள். ஸோ உங்களோட எல்லாரோட வாழ்த்துக்கள் எனக்கு தேவை.